Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. உங்களுக்கு முருகர் வந்து அடுத்து மகிழ்ச்சியான செய்தி தரப்போறாரு. ஓகேவா? ஒரு 6 செய்திகள். முருகர்னாலே நம்ம அறுபடை வீடு 6 அப்படின்னு 6 அப்படின்றது ஒரு பிடிச்ச விஷயமா பேசுகிறோம் இல்லையா? ஸோ 6 மகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து தரப்போறாரு. என்ன என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நம்மள்ட்ட முருகர் ஆரக்கிள் டெக் வந்து அவைலபிள். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆர்டர் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், மெசேஜு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஆர்டர். ஓகேவா? அண்ட் இது பாருங்கள், இந்த கார்டு அந்த டெக்கில் உள்ள ஒரு ஒன் ஆஃப் the card. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் பிடிச்ச ஏதாவது ஒரு கார்டு இப்படி எடுத்து கூட ஒரு ஃப்ரேம் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும் உங்களுக்கு. அவருடைய மெசேஜ் அப்பப்போ உங்களை ஊக்குவிச்சுட்டே இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ 2 குரூப் இருக்குது, 2 பைல் இருக்குது, பைல் 1 பைல் 2. ஸோ இந்த இங்கே இருக்கு பாருங்கள் பிளாக்காக, இது வந்து light seers tarot and this one. இது வச்சு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்பர் 1 நம்பர் 2 அப்படின்னு நினச்சிக்கோங்க. இது என்னன்னா, இந்த கார்டு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கா, அதனால் அது மேலே வச்சுருக்கேன். அது ஏதோ ரொம்ப அட்ராக்டிவாக எனக்கு ஃபீல் ஆகுது. These 3 cards, right? அந்த டெக்கு, அது என்ன டெக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, very nice messages, whispers of love. Okay, இது ரொம்ப காலமாக வெரி இங்கிலீஷ் சேனல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த டெக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வெரி ஃபேமஸான ஒரு டெக்கு. ரொம்ப 3 இயர்ஸாக கிட்டத்தட்ட வாங்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ ஒரு ஸ்மால் சைஸ் வாங்கியிருக்கிறேன். And moreover small request, candle or deck donate பண்ணணும்னு நினைக்கிறவங்க you can exchange your energy. ஓகேவா? ஸோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். Now let us go to the reading. Let's see pile 1, pile 2. Okay, so close your eyes, கண்களை மூடிக்கோங்க. Inhale, exhale 3 times. முருகரோட கனெக்ட் ஆயிக்கோங்க. கண்களை திறந்து பாருங்க. உங்களுக்கு எது வந்து இன்ட்யூட்டிவாக தோணுதோ அந்த இதை நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்க. முருகருடைய மெசேஜஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டையும் பார்க்கணும் தோணினாலும் தாராளமாக பார்க்கலாம். ஓகேவா? Now let us start with pile 1. Okay, so ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு நம்ம பேசும்போதே வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியாக ஃபீல் ஆகுது. ஓகே ஃபைன். ஸோ பார்க்கலாம் என்ன மகிழ்ச்சியான செய்திகள் வந்து உங்களுக்கு முருகர் வந்து தரப்போகிறாரு அப்படின்னு பார்ப்போம். எடுத்தோடனே நம்ம முருகர் மெசேஜே பார்த்துடலாம் டைரெக்டாக. முருகர் கார்டு, அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, பணிவு ஒன்றே உன் வாழ்க்கை உயர்த்தும். ஸோ நீங்கள் ரொம்பவே வந்து பணிஞ்சு போயிட்டு இருக்கீங்க இல்லையா ஏதோ ஒரு விஷயத்துல, அந்த விஷயத்துல வந்து உங்களுக்கான சக்ஸஸ் வந்து தரப்போகிறாரு.
ஓகே, ஸோ ஸ்டில் அந்த அதே அடக்கத்தையும் அதே பணிவையும் நீங்கள் வந்து கடைபிடிங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி தரப்போகிறார். அதுதான் இங்கே விஷயம். வாழ்க்கை உயர்த்தும்னே கொடுத்தாச்சு. ஸோ உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு உயரப்போகுது. ஓகேவா? ஃபைன். ஸோ இந்த கார்ட்ஸில் நம்ம பார்க்கும்போது வா, time to get out of a situation. எந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வரணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். சம்வாட் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க சில சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு வர முடியாமல் கஷ்டப்படுறீங்களோ, முருகருடைய அருள் உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக வரப்போறீங்க அப்படின்ற ஒரு மெசேஜை தராரு. Really I feel happy. Dealings or relationship with women with dark complexion or hair. Somewhat சில பேருக்கு இது வந்து ஒரு விமனோட ஒரு டீலர்ஷிப் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸை தரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை சில பேர் இந்த மாதிரி ஏதோ ஒரு பர்சன்ட்ட மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து அவர் உங்களை வெளியே கொண்டுட்டு வந்துட போறாரு. ஓகே, உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க ஒரு விமன் அப்படின்னா. ஓகே, ஒரு சிலருக்கு அது பொருந்தும். You are highly thought of. எனக்கு இந்த மெசேஜ் என்ன தோணுதுன்னா, உங்களை நிறைய பேர் நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கான உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது அப்படின்னு தோணுது. ஓகே, அண்ட் இந்த கார்ட்ஸ் கடைசியாக பார்க்கலாம், ரொம்ப அழகா இருக்கு. நான் tarot டெக்ல பார்க்கலாம். 6 of 2 of Swords, Ace of Pentacles, Ace of Wands, Nine of Swords, wow, Page of Wands, Emperor, right? So உங்களுக்கு வந்து அதாவது திக்கு திசை தெரியாம எப்படி போகிறது என்ன பண்றது அப்படின்னே தெரியாம இருக்கிறீங்களா? ஸ்டில் வந்து அந்த பணியோடே இருங்க, உங்களுக்கு வழி காட்ட போறாரு. ஓகே, முருகர் வந்து உங்க கண்ணை திறந்து விட போறாரு, வழி காட்ட போறாரு. ஓகே, உங்களுக்கு பாதையே தெரியாம என்ன டெசிஷன் எடுக்க அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா, அண்ட் ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நியூ ஜாபு, ப்ரமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஹையர் பொசிஷன், ப்ரமோஷன். ஓகே, இங்கே good communication, good news is coming on the way. Money ரிலேட்டடாகவும் உங்களுக்கு வருது. அண்ட் நீங்க பேசுற பேச்சு இனிமேல் வந்து எடுபடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. நைட்டெல்லாம் தூங்காம ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஓகே, அந்த விஷயத்துக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வந்து கொடுக்க போறாரு. அண்ட் உங்களுடைய இன்ட்யூஷன் ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆயிட்டு இருக்கு உங்களுக்கு. Again High Priestess, Fool, Four of Swords, Three of Swords, Knight of Swords, Knight of Cups.
ஸோ ஒரு பர்சன் உங்களை விட்டு போயிருக்கலாம், அதை பற்றி நீங்கள் ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆகி இருக்க வாய்ப்பு இருக்குது. நைட்டெல்லாம் தூங்காமல் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான ஆஃபர் வந்து ஒன்று அதே பர்சன் வரலாம், இல்லை ஒரு நியூ பர்சன் வரலாம். இது கப்ஸ் எனர்ஜி தான். அதனால அந்த பர்சனோடைய லவ் உண்மையான லவ்வாக தான் இருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக. ஸோ நீங்கள் அவசரப்பட்டு ரொம்ப திங்க் வா 10 ஆஃப் கப்ஸ் இது என்னன்னு பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மேரேஜுக்கான அந்த ஒரு மேரேஜ் அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்களுக்கு தரப்போறாரு. உங்கள் ஹார்ட் பிரேக் வந்து மாறப்போகுது. அதுக்கப்புறம் சப்போஸ் தேர்ட் பார்ட்டிஸ்னால ஹார்ட் பிரேக் ஆயிருந்தா அதுவும் வந்து உங்களுக்கு அது சரியாகும். ஓகேவா? கப்ஸ் எனர்ஜி வந்திருக்கு ஸ்ட்ராங்காக. அண்ட் பிஸ்னஸ், நியூ பிஸ்னஸ் நீங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு அது அமைச்சு தரப்போறாரு. ரைட், அருமை அருமை. ஸோ மணி ஃப்ளோ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. Okay, king of pentacles. Money விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு பிளாக்கேஜஸ் இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதை எப்படி ரிமூவ் பண்ண தெரில அப்படின்னா அதை வந்து அவர் சரி செஞ்சு தரப்போறாரு. ஓகே, உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. நிறைய பேருக்கு ஹையர் பொசிஷனுக்கான வாய்ப்பு இருக்கு, ப்ரமோஷனுக்கான வாய்ப்பும் தெரியுது. ஓகே, இங்கே 9 ஆஃப் கப்ஸ் வந்துச்சு, உங்க விஷ் வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. தாராளமாக வந்து முருகர்கிட்ட அதை வந்து சொல்லுங்க. ஓகே, எப்படி உங்க ஆசை நிறைவேறும், நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அந்த உங்க ஆசைகளுக்கு தடையா இருக்கிற விஷயத்த வந்து நீக்கி தரப்போறாரு. ஓகே, அப்படின்றத பாக்குறோம். தெரியுதா? Okay, fine. Is this okay? And finally, so Ace of Wands இருக்கு. உங்க இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. Okay, yeah. What is this Ace of Wands? ஏதாவது பிளேஸ் நீங்க மூவ் ஆகணும் அப்படின்னு உங்க இன்ட்யூஷன் சொல்லுதா? யோசிச்சு பாருங்க. அப்படி சொல்லுச்சுன்னா அதுக்கான எஃபோர்ட்டை நீங்க வந்து தாராளமா போடலாம். அது ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? உங்க ஃபேமிலியில உள்ள மதர் இல்ல ஃபாதர் அது அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு பிளேஸ் விட்டு மூவ் ஆகுறதோ இல்லை ஒரு சுச்சுவேஷனை விட்டு மூவ் ஆகுறது, ஏற்கனவே இங்கே time to get out of a situation வந்துடுச்சு. அதர்வைஸ் ஒரு பர்சனை விட்டு மூவ் ஆன் ஆகுறது, இந்த மாதிரி உங்க மைண்ட்ல ஏதாவது ஓடிட்டு இருக்கலாம். மேபி மேரிடா இருக்கலாம், உங்களுக்குள்ள ஒத்து போகாம இருக்கலாம், பிரிஞ்சு வரணும்னு நீங்க நினைக்கலாம், யாருக்கும் அது பொருந்தலாம். அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா ஒரு விமன் உங்க அம்மாவா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா அவங்கள்ட்ட வந்துட்டு நீங்க சொல்லி, ஐ மீன் அவங்களுடைய ஹெல்ப் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஐ மீன் நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ரைட், உங்களுக்கான குட் நியூஸ் வருது நமக்கு பார்க்குறோம். Good communication is also coming. Four of Cups. பாஸ்டில் இருந்த உங்களை ஏமாற்றிட்டு போன ஒரு பர்சன் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. Okay, now what about these messages? Spend duality time together. Listen and talk to each other. Speak the language of love. Loving words have the power to change lives, including your own. Practice compassion. See things from a fresh perspective. So இனிமேல் வந்து நீங்களோ இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்களோ, ஒன்று நீங்கள் வந்து விஷயங்களை எப்படி பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்தை வந்து இனிமேல் சரியான ஒரு புரிதலோட பார்க்க போறீங்க. ஓகேவா? இந்த இன்சிடென்ட் இப்படிதான், இவங்க இப்படிதான் அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கலாம். இப்போ வந்து சரியான ஒரு ஆங்கிளில் நீங்கள் பார்க்க போறீங்க. மற்றவங்க இல்லை அதர்வைஸ் மற்றவங்க உங்களை தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ வேற ஆங்கிள் அவங்க பார்க்க போறாங்க, புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் அவர் ஒரு அட்வைஸாக கொடுக்குறாரு, speak the language of love. லவ்வோடைய language வந்து பேசுங்க. That means அன்பாக இருங்க. அந்த அன்பாக இருக்கக்கூடிய பவர் ஜாஸ்தி, அது வந்து உங்கள் வாழ்க்கையவை மாற்றி காட்டும். ஓகேவா அப்படின்றத சொல்றாரு. ஸோ இன்னொரு விஷயமா அதை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அந்த அன்பு, அந்த லாங்குவேஜ் ஆஃப் லவ் அவர்கிட்ட வந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றது தெரியுது. ரொம்பவே ஒரு முருகருடைய லவ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாரு. ஓகே, ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளும் வந்து ஒரு அன்பான வார்த்தைகளா, கனிவான வார்த்தைகளா நீங்கள் எடுத்துட்டு போங்க. எப்போவுமே அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஓகேவா? நீங்கள் ஆல்ரெடி அப்படிதான் இருக்கிறீங்க அப்படின்னா அது மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து கொடுக்குறாரு. Okay, and listen and talk to each other. அதிகமாக ஓகே யூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், sorry for that. Listen and talk to each other. So நீங்கள் உங்கள் பர்சனை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையாவே இருக்குது. இங்கே டபுள் டபுளாக இருக்குது. விட்டு கொடுங்க நிறையா, ப்ராக்டிஸ் கம்பேஷன், ரைட்? நிறையா விட்டு கொடுங்க அண்ட் கவனிங்க, அவங்கள பேச விட்டு கவனிங்க. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலையோ நீங்கள் பேசுறதுலையோ இருக்க வேண்டாம். அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும், அதாவது பேசிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் ஏற்பட போகுது அப்படின்றது தான் இங்கே தெரியுது. ஓகே, அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் யார்கிட்டயோ பேசணும்னு நினச்சிருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, இது வந்து ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் நான் சொல்லவே இல்லை. நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம், ரைட்? நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பர்சனாகவும் இருக்கலாம்.
லவ்வராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் இருக்கலாம். ஃப்ரெண்டாக இருக்கலாம், கொலீக்காக இருக்கலாம், இல்லை நியூவாக யாராவது மீட் பண்ண போகிறீங்களா, பிஸ்னஸ் ரிலேட்டடாக இல்லை கரியர் ஜாப் ரிலேட்டடாக அப்படியும் இருக்கலாம். ஓகே, ஸோ அப்படி போகிற இடத்துல அமைதியாக கவனித்து பதில் பேசுங்க. அது மூலமாக உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்கும். Practice compassion, right? Compassion அப்படின்றது மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி நம்ம சந்தோஷப்படுறது, ரைட்? பேஷன் அப்படின்றது நமக்கு விருப்பப்பட்ட இதை செஞ்சு நம்ம ஹாப்பி ஆகுறது. கம்பேஷன் வந்து மற்றவங்களை ஹாப்பியாக வச்சு நம்ம வந்து ஹாப்பி ஆகிறது. ஓகே, அது மாதிரி நிறைய விட்டு கொடுத்து போகிறது அந்த மாதிரி. ஸோ பைல் 1 இதுதான் வந்துட்டு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகளாக வந்து முருகர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகே, யா, மேற்கொண்டு அவர் ஒரு மெசேஜும் கொடுத்துருக்கிறாரு. அடக்கமாகவும் பணிவாகவும் இரு, அந்த பணி உன் வாழ்க்கையை உயர்த்தும். தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ஃபாலோ பண்ணுங்க, right? So <laughs> thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care, bye. Hi, pile 2, 13:36. Time starts from 13:36. பார்க்கலாம். பைல் 2 யாரெல்லாம் இந்த டெக்கு பேஸ் பண்ணி சூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நம்பர் 2 பேஸ் பண்ணி சூஸ் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 6 செய்திகள் நம்ம எடுத்திருக்கிறோம், பார்க்கலாம். ஓகே, let's see. முருகருடைய மெசேஜா. வாவ், தாயும் தந்தையும் நம் கண் கண்ட தெய்வங்கள். ஆஹா. ஸோ முருகர் ஆரக்கிள் டெக் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. It's my own creation. ஓகேவா? நம்மளே ப்ரொடக்ட் பண்ணது. ஐ மீன், ஓ சாரி, ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. Okay, right. தாயும் தந்தையும் நம் கண் கண்ட தெய்வங்கள். உங்களுக்கு அவர் மகிழ்ச்சியான விஷயம் கொடுக்கறது உங்களுடைய அம்மா அப்பா வழியாக கொடுக்க போறாரு. இங்கே பிள்ளையார் முருகர் கீழே இருக்காங்க பாருங்க. I think சில பேருக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு குழந்தை வரம் தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் உங்க அம்மா அப்பாவை வந்துட்டு நீங்க ஒரு மரியாதையோட நடத்துங்க, அன்பா நடத்துங்க. அவங்கள போய் பாருங்க, பார்க்காம இருக்கிறவங்க. ஓகே, ரைட். அவங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, ரைட். சப்போஸ் நீங்க அதெல்லாம் செய்யலை இது வரைக்கும் அப்படின்னா, எனிஹோ இன்னொரு விதமாகவும் எனக்கு தோணுது. இப்போ மேரேஜ் ஆகிறவங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, சப்போஸ் லேடிஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய mother in law father in law இருப்பாங்க இல்லையா, அவங்கள நீங்கள் அம்மா அப்பாவாக பாருங்க. ஓகே, அவங்க என்ன எது பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துலையும் குறை கண்டுபிடிக்காம அதை அவாய்ட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்துட்டு இக்னோர் பண்ணிடுங்க. உங்கள் மனசை பாதிக்கிற அளவுக்கு பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து வருது. ஸோ அவங்களையும் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையாக வந்து பாருங்க. ஓகேவா? அது மூலமாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்றது பார்க்க முடியுது. Fine. So next, wow, waiting for news package letter and promotion இல்லை ஜாபுக்காக வெயிட் பண்ணுறீங்க, பேக்கேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்க, ஆஃபருக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தராரு. Excellent, you are on the road to success. Okay, success பாதி எத்தோ இவ்வளோ நாளும் mountain road, bird, mountain, owl பாருங்க, ஒரே ஸ்விட்ச் வேர்டு மாதிரி ஃபீல் ஆகுது. பேர்டு அப்படின்னால மெசேஜ் கொண்டு வரும் இல்லையா, பறவைக்குரிய அந்த நம்மளுடைய சிம்பல் அது, ரைட்? மவுண்டெயின் அப்படின்னால அந்த மலையை தாண்டறது எவ்வளோ பெரிய கஷ்டம், அப்டக்கிள்ஸ், அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க, சக்ஸஸை நோக்கி உங்களுக்கு எடுத்துட்டு போகிறார், சக்ஸஸ் கொடுக்குறாரு. அது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். Good advice from a wise person. Okay, ஒரு நல்ல அட்வைஸ் வந்து ஒரு நல்ல வைஸ் பர்சன், விவேகம் உள்ள ஒரு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வரும். அது நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மேபி அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் மதர் இன்லா ஃபாதர் இன்லாவாக கூட இருக்கலாம். So what is this? Five of Pentacles, Page of Cups, Eight of Wands, success, Six of Wands பாருங்க, சக்ஸஸ், ரெண்டு தடவை சக்ஸஸ் வந்துடுச்சு. அண்ட் ஹெர்மிட், ரைட்? உங்களுக்கு இதை எப்படி நான் பண்ணலாம் அப்படின்னா, இந்த லாஸ், நீங்கள் உங்களுக்கு லாஸ் ஏற்பட்டிருந்ததுன்னு வைங்களேன், அதில் ஒரு மாற்றம், அதுக்கப்புறம் ஒரு ஆஃபர், நீங்கள் அதை பற்றி அதிகமாக யோசிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தனிமையில் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஆஃபர் வருது, அதை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் வந்து வரும், நிறைய வாய்ப்புகளும் வருது, அது மூலமாக உங்களுக்கான சக்ஸஸ் வந்து வருது. ஓகேவா? ரைட். சில பேர் மன்னிப்பு அப்பாலஜிக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அப்பாலஜியும் வரும். ரொம்ப ஒரு சடன் மாற்றம், அன்எக்ஸ்பெக்டட் ஒரு மாற்றம் ஏற்படுது. உங்களுடைய இமோஷனல் லாஸாக இருக்கலாம், மணி லாஸாக இருக்கலாம், ஒரு ஏதோ ஒரு திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக இடிஞ்சு போயிருந்துருக்கலாம். ஓகே, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து ஒரு அது அது என்ன அப்படின்னு ரொம்ப அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கீங்க. இது என்ன, இது நடந்துருச்சா நடக்கலையா, இதை விட்டு விலகுறதா இல்லை இது நோக்கி போறதா, அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இங்க advice from wise person, this person is also a wise person. Okay, மேபி சில பேர் வந்து ஒரு வயசு, அது கன்ஃபார்மாக இங்கே தெரியுது, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வழி காட்டுவாங்க. இருட்டுக்குள்ளே இப்படி விளக்கு வச்சுட்டு வழி தெரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வழி காட்டுவாங்க. ஓகே, பேஜ் ஆஃப் கப்ஸு இதையும் இதையும் கனெக்ட் பண்ணும்போது அந்த கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தெரியுது. குழந்தைகள் விஷயத்தில் ஏதோ ஒரு ஹாப்பினஸ் வந்து ஒரு குழந்தைங்க சக்ஸஸ் ஆகிறது நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கலாம். அதில் ஒரு சக்ஸஸ் தெரியுது. ஓகே, இங்கே எயிட் ஆஃப் வான்ஸ் நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்தாலும் அதை நீங்கள் கடந்துடுவீங்க. And it looks like 11 11 also. Okay, so நீங்கள் you can type 11 11 in the comment section. Very nice. அந்த சில பேருக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாக வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்க்கான வாய்ப்பு. ஓகே, அது நிறையா உங்களை நோக்கி வருது அப்படின்னு பார்க்க முடியுது. நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான சக்ஸஸ் ஆல்ரெடி இங்கே ஒரு சக்ஸஸ் பார்த்தோம். இங்கே tarot கார்ட்லேயும் வந்துட்டு சக்ஸஸ் அப்படின்றது தெரியுது. One second, where is the deck? Yeah, Knight of Wands. Success வருமா வராதா, எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணிருக்கீங்க. சக்ஸஸ் வருமா வராதா? மெஜிஷியன், குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ். ரொம்ப நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க. வரும் வரல, இல்லை வருது அப்புறம் போயிடுது, அந்த மாதிரியா இருந்தது அப்படின்னா, ஆன் அண்ட் ஆஃபாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் வருது. ஓகே, தொடர்ந்து எஃபோர்ட் போடுங்க. தொடர்ந்து எஃபோர்ட் போடுங்க. கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கோங்க உங்களை. கரியர்லேயே உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா வருது. ஆல்ரெடி ஜாபுக்கான வாய்ப்பு நம்ம பார்த்தோம், பேக்கேஜ் லெட்டர்னு பார்த்தோம். எஸ், இங்கே அதான் தெரியுது. உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் வந்து உங்களை தேடி வருது. Again Knight of Cups, Page of Cups. சில பேருக்கு ஒரு லவ் ஆஃபர், பர்சன் வந்து ஒரு லவ் ஆஃபர் பண்ணுறாங்க. Ace of Wands, Two of Cups எட்டி பார்க்குது. நீங்கள் விரும்பிய விஷயத்துல வந்துட்டு ஒரு பாதை தெரியாமல் இருக்கலாம். Three of Cups, nice. Three of Swords, இங்கே வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். உங்களுடைய கவலைகள் மாறி ஒரு செலப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இமோஷ்னல் லாஸ்லேருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு செலப்ரேஷன் பார்க்க முடியுது. Okay, so Ace of Wands is there. நிறையா விஷயங்கள் வந்து புதுசாக தொடங்க போகுது உங்கள் லைஃப்பில்.
கண்டிப்பாக வந்து அவர் பாருங்க எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்களை வந்து கொடுத்துருக்கிறாருன்னா அத்தனையும் மகிழ்ச்சி. நம்ம தான் சின்ன சின்ன விஷயம் அப்படின்னு சின்ன விஷயம் நினச்சி மகிழ்ச்சி ஏற்படுத்திக்காம தடுத்து வச்சுக்கிறோம். ஸோ அதை பார்த்து சந்தோஷப்பட மாட்டோம்னு நினைக்கிறேன். அவர் கொடுத்துருக்கிறது எல்லாமே மகிழ்ச்சிகரமான விஷயங்களாக தான் இருக்குது. ஈவன் உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தா கூட அதுவுமே உங்கள் மகிழ்ச்சிக்காக தான், உங்கள் சந்தோஷத்துக்காக தான் கொடுக்குறதா அவர் சொல்கிறாரு, ரைட்? நீங்கள் உங்களுக்கு ஒர்க்கிங் பிளேஸில் நிறைய வாய்ப்புகள், நிறைய பொறுப்பும் இருக்க வாய்ப்பு இருக்கு. தென் இதில் பார்க்கலாம் இந்த கார்ட்ஸில் என்ன மெசேஜஸ். Honesty is essential. நேர்மையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். Wow, spiritual connection, slow down, pause and allow things to unfold. அதாவது நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, இதை பார்த்தாலே தெரியுது நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருக்கலாம். அந்த முயற்சி வெற்றி அடையுமா அடையாதா அப்படின்ற ஒரு டவுட்டில் உங்களுக்கு எனர்ஜி ஸ்லோ டவுன் ஆயிருக்குன்னு வைங்களேன். அது நீ ஒரே பண்ண வேண்டாம், நீ அமைதியாரு, அதுவா எல்லாமே நடக்கும்னு சொல்றாரு. அலோ திங்ஸ் டு அன்ஃபோல்டு, அதுவா வந்து நடக்க போகுது, நடத்தி காட்ட போறாரு. ஓகே, ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் அது இப்படியும் எடுத்துக்கலாம். உங்களுக்கும் உங்க பர்சனுக்கும் உள்ள கனெக்ஷன் ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன். அண்ட் இப்படியும் எடுத்துக்கலாம், உங்களுக்கும் முருகருக்கும் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஸ்ட்ராங் கனெக்ஷன் வந்து இருக்குது அப்படின்றதையும் அந்த ஒரு கனெக்ஷனை அவர் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு இனிமேல் உங்களுக்கு. ஓகே, அண்டு சில பேருக்கு புதிய ஒரு ரிலேஷன் வரப்போகுது. அது எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லைஃப் டைம்க்கு கூட வரும். அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனாக வந்து இருக்க போகுது. நேர்மை ரொம்ப முக்கியம். Okay, speak with love and truth. அன்பும் நேர்மையாக உண்மையாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு மெசேஜாக வந்து கிடைக்குது, ரைட்? உண்மையாக நேர்மையாக அன்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. So I hope this may be helpful for you. Enjoy பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். And thank you for watching pile 2. I'll meet you in my next video. Take care. Bye bye.